அதை தொடர்ந்த வண்ணமாக திருநெல்வேலியை சார்ந்த A.முஹம்மது அர்ஷத் அதாயி நமக்கு மத்தியில் மக்தப் மதரஸாவின் அவசியத்தை பற்றி நமக்கு மத்தியில் உரையாற்ற வருகிறார்.
أبشركم بتحية الإسلام. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله الذي أكرم، الذي خلق الإنسان وكرم، والصلاة والسلام على نبي الذي أرسل لعامة الجن وكافة الورى. أما بعد، فقد قال الله تعالى في محكم تنزيله والفرقان بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ربنا أطعنا سادتنا وكبرانا فأضلونا سبيلا. صدق الله العلي العظيم. புகழனைத்தும் வல்லோனுக்கும் சலாத்தும் சலாமும் சர்தார் ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் உரித்தாகட்டுமாக. அவர்களை சற்றும் தவறாமல் பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், நம்மிலே முன் சென்றவர்களும் பின் வரவிருக்கின்றவர்கள் மீதும், குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறந்த மஜ்லிஸிலே சமூக சீர்திருத்த ஆய்வரங்கம் என்ற தலைப்பின் கீழ் பல்வேறு உட்தலைப்பிலே ஒவ்வொரு மாணவர்களும் பேசி வருகின்றார்கள். அதிலும் மிகவும் முக்கியமான விஷயமான இன்றைய காலத்தில் மிகவும் வீழ்ச்சியிலே சென்று கொண்டிருக்கக்கூடிய மக்தப் மதரசாக்களை பற்றி நாம் பார்க்கும் பொழுது, நம்முடைய பெற்றோர்கள், இன்றைய காலத்து தாய்மார்கள் எவ்வாறு இருக்கிறார்கள், அவர்களுடைய நிலைமை எவ்வாறு இருக்கிறது என்று நாம் சற்று ஆராய்ந்து பார்க்கும் பொழுதுதான் தெரிகிறது, தன்னுடைய பிள்ளை, தான் வளர்த்த பிள்ளை எந்த ஒரு ஸ்கூலில் படித்தால், எந்த ஒரு யூனிவர்சிட்டியில் படித்தா அவன் பெரிய ஸ்காலர் ஆவான், பெரிய ஒரு டாக்டரா, பெரிய ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஸா வருவான் என்றாங்களே தவிர, அவனை ஒரு மக்தப் மதரசால சேர்த்து அவனை ஒரு குரான் ஓத வைக்கணும், அவன் ஒரு ஹாஃபிலாக்கி பார்க்கணும், அவன் ஒரு ஆலிமாக்கி பார்க்கணும் என்கின்ற எண்ணம் மிகவும் குறைந்த பெற்றோர்களுக்கு இன்றைய காலத்தில் இருக்கிறது. இன்னைக்கு வேணா லட்ச லட்சமா செலவு பண்ணி நம்முடைய பிள்ளைகளை பெரிய பெரிய யூனிவர்சிட்டியில படிக்க வைக்கலாம். இன்னைக்கு வேணா கோடி கோடியா செலவழிச்சு பெரிய பெரிய நாடுகளுக்கு அனுப்பி படிக்க வைக்கலாம். ஆனா அவன் படிச்ச அந்த ஒவ்வொரு படிப்பும் ஒவ்வொரு கல்வியும் அவனுடைய கபருக்கு வராது. சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே என்ன சொன்னார்கள் தெரியுமா? இதா மாத்தல் இன்சானு, ஒரு மனிதன் மறந்துவிட்டான் என்று சொன்னால், இன் கதா அமலுஹு, அவனுடைய அமல்கள் எல்லாம் துண்டிக்கப்பட்டு விடும், எதுவும் அவனுடைய கபருக்கு வராது. அவன் செஞ்ச எந்த ஒரு இதுவும் கபருக்கு வராது. ஆனா அவன் சொல்றாங்க, மூணு விஷயம் சொல்றாங்க. சதகத்துன் ஜாரியத்துன் ஒண்ணு, அவன் வாழ்நாள்ல செஞ்ச சதக்கா, வாழ்நாள்ல செஞ்ச நிரந்தர நன்மை, அவன் வாழ் நன்மை, நிரந்தர நன்மை. அவன் வாழ்நாள் ஒரு செயலை செஞ்சிருக்கிறான், அதன் மூலமாக அவனுடைய கபரு வரையிலும் அவனுடைய நன்மை வருகிறதுன்னு சொன்னால், அந்த செயலின் மூலமாக அவன் மௌத்தான பிறகு மற்றவங்க அதை அனுபவிக்கிறாங்கன்னு சொன்னா அதனுடைய அந்த நன்மை வந்து அவனுக்கு கபருக்கு வரும். அடுத்ததாக சொல்றாங்க, இல்முன் யுன்தஃபஉ பிஹி, புரோஜனமான கல்வி. நாம் கற்கிறோம், பல்வேறுபட்ட கல்விகளை கற்கிறோம், எத்தனையோ விஷயங்களை கற்றுக்கொள்கிறோம், ஆனால் அது கபருக்கு வராது. இரண்டாவது விஷயமாக சொல்லப்படுகிறது புரோஜனமான கல்வி. கற்ற கல்வியிலே புரோஜனமானதுதான் நம்முடைய கபருக்கு வரும். மூன்றாவதாக சொல்றதுதான் முக்கியமான விஷயம், வலதுன் சாலிஹுன் எதுவும் லஹு, அவனுடைய தன்னுடைய குழந்தை, சாலிஹான குழந்தை. ஒரு பெற்றோர் மறந்து விட்டார் என்று சொன்னால் அவனுடைய சாலிஹான குழந்தை செய்யக்கூடிய துவா அந்த பெற்றோருடைய கபருக்கு வரும் என்று சொன்னால், அந்த சாலிஹான குழந்தையை நாம் எவ்வாறு வளர்க்க வேண்டும், அந்த குழந்தை சாலிஹாக ஆக வேண்டும் என்றால் அவனுக்கு நாம் என்னவெல்லாம் செய்ய வேண்டும்? மக்தப் மதரசாவில் குர்ஆன் அவன் கற்றுக் கொடுக்கணும். அன்பார்ந்தவர்களை சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்றைய காலத்தில் மிகவும் மக்தப் மதரசாக்கள் தெருவுக்கு தெருவுக்கு வந்துவிட்டது. ஒவ்வொரு வீதிகளிலும் இரண்டு மூன்று மதரசாக்கள் இருந்தாலும் ஓதுவதற்கு ஆட்கள் இல்லை, அந்த அளவிற்கு ஆகிவிட்டது. அன்பார்ந்தவர்களே, இன்னைக்கு ஒரு பெரிய மஜ்லிஸில் தன்னுடைய பெற்றோரை கௌரவிச்ச அந்த பெற்றோருக்கு, அந்த பையனின் மூலமாக, தன்னுடைய பிள்ளையின் மூலமாக கௌரவிக்கப்படக்கூடிய பெற்றோர்களுக்கு எந்த அளவு சந்தோஷம் இருக்குது. ஆனா அல்லாஹ் தாலா என்ன சொல்றான் தெரியுமா? மன் கரஅல் குர்ஆன வஅமில பிமா ஃபீஹி, யார் குர்ஆனை கற்று அதன்படி அமல் செய்கிறாரோ, உல் பிஸ வாலிதாகோ, குர்ஆனை யார் ஓதி அதன்படி வாழ்க்கையிலே கொண்டு வருகிறாரோ, வாழ்க்கையிலே அதை அமல் செய்கிறாரோ, உல் பிஸ வாலிதாகோ, அவருடைய பெற்றோருக்கு என்ன தெரியுமா செய்யப்படும்? அணிவிக்கப்படும் கிரீடம் தாஜம் மின் நூரிஹி, அவனுடைய வெளிச்சத்திலிருந்து, அவனுடைய நூறின் அல்லாஹ் தஆலாவுடைய நூறு இருக்குது அல்லவா, அந்த நூறிலிருந்து அந்த பெற்றோருக்கு கிரீடம் அணிவிக்கப்படும் என்பதாக. இங்கே இல்ல, நாளை மஹ்ஷர்ல அணிவிக்கப்படுமா? இங்கே ஒரு நூறு இருநூறு முன்னாடி இல்ல, இங்க ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் முன்னாடி கிடையாது. நாளைக்கு மஹ்ஷர்ல அணிவிக்கப்படும் சொன்னா இன்னைக்கு நம்முடைய பிள்ளைகளை நாம் வளர்க்கணும் ஒழுங்கா. நாம் நினைச்சிட்டு இருக்கிறோம் நம்ம பிள்ளைகளை இப்படி வளர்த்தா, நம்முடைய பிள்ளைகளை பெருசா படிக்க வச்சா நாளைக்கு துவா செய்வான். கிடையாது, மாறாக இப்படி கிடையாது. ஹதீஸ்களும் குர்ஆனில் வருகின்ற விஷயம் என்னவென்று தெரியுமா? குர்ஆனிலே வருகின்றது. அந்த பிள்ளை சொல்லுவானா, ரப்பனா எங்களுடைய இறைவா, அத்தாயினா நாங்கள் கட்டுப்பட்டோம், வழிபட்டோம், சாதத்தனா எங்களுடைய உஸ்ஸாமல் கட்டுப்பட்டோம், ஓ குபுரானா எங்கள் வயது முதல் கட்டுப்பட்டோம். ஆனா என்ன தெரியுமா செஞ்சிட்டாங்க அவங்க? ஃபதல்லூனா சபீலா, எங்களை வழிகட்டில் செலுத்திட்டாங்கன்னு சொல்லுமா அந்த பிள்ளை சொல்லுமா. என்ன அகல்லூனா சபீலா, எங்களை வழிகேட்டில் கொண்டு போய் சேர்த்துட்டான். காரணம், சின்ன வயசுல குர்ஆனை கற்றுக் கொடுக்கல. குர்ஆனை கற்றுக் கொடுத்திருந்தா, மக்த மதரசாக்கு அனுப்பியிருந்தா அவன் பெரிய படிப்பாளியாய் பெரிய குர்ஆனை கற்றுக்க அமளி அமல் செஞ்சிருப்பானா இல்லையா?
அன்பார்ந்த, அது மட்டும் இல்லை, அதனுடைய ஆத்துறை தொடர்ச்சியிலே வருகின்றது. ரப்பனா ஆதிஹிம் லிஅஃபைன் மின் அதாப். எங்களுடைய பெற்றோர் எந்த ஒரு பையன் இப்படி துவா செய்ய மாட்டான், ஆனா இந்த பையன் துவா செய்வான். குர்ஆனை கத்து கொடுக்காம இருக்கிறாங்கல்ல பிள்ளைங்க, அந்த பிள்ளைங்களோட பெற்றோருக்கு அந்த பிள்ளை துவா செய்யுமாம். ஆதிஹிம் லிஅஃபைன் மின் அதாப், அந்த அதாப் ரெண்டு மடங்கா கூடு, இன்னும் எக்ஸ்ட்ராவா கூடு, இதெல்லாம் பத்தாது என்று பெற்றோர் அப்படி அந்த பிள்ளை சொல்லுமா? சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம் அன்பார்ந்தவர்களே. எந்த அளவிற்கு இந்த குர்ஆனை கற்றுக் கொடுக்கின்ற விஷயம், குர்ஆனை கற்கின்ற விஷயத்திலே முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கின்றது என்பதை சிந்திக்க வேண்டும். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், பிள்ளைகள் பெற்றோர்கள் செய்யக்கூட கடமையை சொன்னீங்க, பெற்றோர்கள் பிள்ளைகள் என்ன கடமை செய்யணும்னு சொல்லும்போது ஸல்லல்லாஹு சொல்லுகின்ற மூணு விஷயம், அதுல ஒண்ணு என்ன தெரியுமா? குர்ஆன் ஓத கற்றுக் கொடுக்கணும்னு சொல்றாங்க. பெற்றோர்கள் பிள்ளைகள் செய்ய வேண்டிய கடமை மொத்தமே மூணு சொல்லியிருக்காங்க. மூணு மட்டும் கடமையில நிறைய இருக்குது. அந்த நேரத்தில் மூணு சொல்லியிருக்காங்க. அந்த மூணுல ஒண்ணு கட்டுப்பட்டு குர்ஆன் ஓத கற்றுக் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தலபுல் இல்மி ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிமின் வ முஸ்லிமா. ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும், ஒரு முஸ்லிமான ஆண் பெண்ணின் மீதும் தலபுல் இல்மி, இல்மே தேடுவது ஃபர்து என்று சொல்லியிருக்கிறாங்க. இந்த இல்மு கிடையாது. தஃசீர்ல எழுதுறாங்க, விளக்கத்தை எழுதுறாங்க, அது குர்ஆனுடைய ஹதீஸுடைய இல்மு. அன்பார்ந்தவர்களை சிந்தித்து பார கடமைப்பட்டிருக்கணும். நம்முடைய பிள்ளைகளை இந்த பயானின் மூலமாக நம்முடைய பிள்ளைகளை நாளை மக்தப் மதரசாலை சேர்த்து சிறந்த ஹாஃபிலாக்கி பாருங்க, சிறந்த ஒரு ஆலிமாக்கி பாருங்க. ஏ எந்த பெற்றோரும் அந்த மாதிரி நியத்து வைக்கிறது இல்லை. ஏன் எல்லா பெற்றோரையும் சொல்லலாம், மன்னிக்கணும், குறிப்பிட்ட பெற்றோரை மட்டும் தான் சொல்லுறேன். அன்பார்ந்தவர்களே, ஹாஃபிலாக்கி அழகு பாருங்க, தராவி தொழுவு வச்சு பாருங்க. இன்னும் ஹதீஸில் வருகின்றது, மன் அல்லம இப்னஹுல் குர்ஆன நظரன், யார் தன்னுடைய குழந்தைக்கு குர்ஆனை பார்த்து ஓத கற்றுக் கொடுக்கிறாரோ, பார்த்து ஓதுவதற்கு யார் தன்னுடைய பிள்ளை குர்ஆனை கற்றுக் கொடுக்கிறாரோ, குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி வ மா தஅக்கர், அவருடைய முன் செய்த பாவம், அவர் வாழ்ந்து கொண்டிருக்க காலத்திலே வாழ்நாளிலே முன் செய்த பாவம் மன்னிக்கப்பட்டு விடும். அடுத்த வாக்கியம் என்னது? தஅக்கர், பின் செய்யப்படுகிற பாவம் மன்னிக்கப்படும் சொல்றாங்க. பார்த்து குர்ஆனை கற்றுக் கொடுக்கணும், அது மட்டும் தான் விஷயம். அலிஃப் பா தாசான் கூட்டி எழுதும் போது கற்றுக் கொடுத்தா போதும். அதுக்கு தான் மக்தப் மதரசாக்கள். அன்பார்ந்த பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மக்தப் மதரசாக்களை ஒரு பிள்ளைகளை ஒரு ஹாஃபிலாக ஆக்க வேண்டும், ஆலிமாக ஆக்க வேண்டும். அன்பார்ந்தவை, நம்முடைய பிள்ளைகள் இந்த ஃபசாதான காலகட்டம், குழப்பம் நிறைந்த காலகட்டமாக இருக்கிறது அல்லவா, இந்த காலகட்டத்தில் நாம் செய்ய வேண்டும். செய்தால் அதனுடைய நன்மைகள் பல இருக்கின்றது. அன்பார்ந்தவை, அல்லாஹ் நல்லடியார்கள் சற்று சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டு இருக்கின்றோம். மன் கர அல் குர்ஆன், ஹதீஸிலே வருகின்ற வாக்கியத்தை நாம் வாசிக்கும் பொழுது தெரிகிறது, மன் கர அல் குர்ஆன இஸ்ததஹரஹு, யார் குர்ஆனை ஓதி அதனை மனனம் செய்கிறாரோ அவருடைய நன்மை என்னவென்று தெரியுமா? ஹல்லிலுல் ஹலால வ ஹர்ரிமுல் ஹராம, ஓதி அதனை மனனம் செஞ்சு ஹலால ஹலானனும் ஹராம ஹராமனு பேர் நீ வாழ்றாரா இல்லையா, அந்த மனனம் செஞ்ச ஹாஃபிதுகளுக்கு அல்லாஹ் தஆலா நாம் மறுமை நாளைக்கு மறுமையில கொடுக்கிற கூலியை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்றால் அது என்ன தெரியுமா?
நரகம் வாஜிபாக்கப்பட்ட நரகம் ஒருத்தருக்கு வாஜிபாயிடுச்சுன்னு சொன்னா, ஒருத்தனுக்கு இந்த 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 இவனுக்கு அடியானுக்கு நரகம் தான் வாஜிபாக்கப்பட்டு எழுதப்பட்டு விட்டது. அப்பேற்பட்ட பத்து நபர்களை தன்னுடைய ஷஃபாத்தினால, அந்த ஹாஃபிஸாக ஆயிருக்கானா இல்லையா, அவனுடைய ஷஃபாத்தினால சொர்க்கத்துக்கு கூட்டு போலாமா நாளைக்கு? எவ்வளவு பெரிய விஷயம், சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் அக்பர். அன்பார்ந்தவர்களை, சொல்ல வருகின்ற கருத்து பேச வேண்டும் என்றால் பேசிக்கொண்டே நேரத்தின் கட்டாயம், காலத்தின் சுருக்கம் என்று நாம் அறிய வேண்டும். அன்பார்ந்தவர்களே, பல்வேறுபட்ட விஷயங்கள், ஹதீஸ்கள், குர்ஆன்கள் இருக்கின்றது. ஆனால் இதனுடைய நோக்கம் நம்முடைய உள்ளங்களிலே போய் சேர்ந்து அதனை நாம் அமல் செய்ய வேண்டும். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய வாழ்க்கையை திருத்த வேண்டும். பேர்பட்ட வாழ்க்கையை திருத்தி நம்முடைய பிள்ளைகளை சிறந்த ஹாஃபிதுகளாகவும் ஆலிம்களாக ஆக்குவதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்து புரிவானாக. வமா தௌஃபீக் இல்லா பில்லா அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப் வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.